Aanmeegam Media நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது aadi 18. மழை தரும் மாசம், மண்ணுக்கு உயிரும் மனதுக்கு நிம்மதியும் தரும் aadi 18. ஆடி மாதம் என்றாலே அதில் வரும் ஒவ்வொரு நாளும் சிறப்பு வாய்ந்ததாகும். குறிப்பாக ஆடி மாதத்தில் வரும் நாட்களிலேயே ஆடிப்பெருக்கு மிக மிக முக்கியமான நாளாகும். பெருக்கு என்றால் பெருகுதல் என்று பொருள். ஆடி மாதம் 18ஆம் நாளை ஆடிப்பெருக்கு என்று அழைக்கிறோம். இந்த நாளில் தொடங்கும் செயல் எதுவாக இருந்தாலும் பல்கி பெருகும் என்பதால் தான் இதற்கு ஆடிப்பெருக்கு என்று பெயர். ஆடிப்பெருக்கு நாளில் விதை விதைத்தால் தைப்பொங்கலுக்கு அறுவடை செய்யலாம் என்பது தமிழர் மரபில் நீடித்திருக்கும் வழக்கம். இதன் அடிப்படையில் விவசாயத்திற்கு ஆதாரமான ஆறு, குளம், நீர்நிலைகள் போன்றவற்றை போற்றும் விதமாக கொண்டாடப்படும் நாள் ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு என்றதும் எல்லோருக்கும் காவிரி கரையில் செய்யப்படும் வழிபாடுகளே நினைவுக்கு வரும். ஆனால் காவிரி கரையில் உள்ளவர்கள் மட்டுமல்லாமல் எல்லோரும் வழிபட வேண்டிய அற்புதமான திருநாள் இந்த ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கினை 18ஆம் பெருக்கு என்றும் aadi 18 என்றும் கொங்கு தமிழ் பேச்சு வழக்கில் ஆடி நோம்பி என்றும் அழைக்கப்படுகிறது. ஆடிப்பெருக்கு எப்போது? இந்த வருடம் ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த சிறப்பு வாய்ந்த நாள் வருகிறது. இந்நன்னாளில் மகாலட்சுமியை வழிபட்டால் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். ஆடிப்பெருக்கு ஏன் கொண்டாடப்படுகிறது? தென்மேற்கு பருவத்தில் ஆற்றின் நீர்பிடி இடங்களில் பெய்த மழையினால் ஆறுகளில் புது புனல் பொங்கி வரும். இதனை ஆற்றுப்பெருக்கு என கூறுவார்கள். இதனால் உழவர்கள் இந்நன்னாளில் நம்பிக்கையுடன் பட்டம் பார்த்து விதை விதைப்பர். இப்பொழுது நெல், கரும்பு முதலியவற்றை விதைத்தால் அவர்கள் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். அதற்கு வற்றா நதிகளை தங்கள் தெய்வமாக போற்றி மகிழ்ந்து பூஜைகள் செய்து பின் உழவு வேலையை தொடங்குவார்கள். இதனையொட்டியே ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழியும் விளைந்தது. மக்கள் ஆற்றங்கரையில் கூடி ஆற்றுப்பெருக்கை கண்டு களிப்பர். கோயில்களில் சென்று வழிபடவும் செய்வர். அன்றைய நாளில் பெண்கள் ஆற்றில் குளித்து ஆற்றங்கரையில் ஒவ்வொருவரும் பூஜை செய்ய ஒரு இடத்தை பிடித்து கொள்கிறார்கள். அந்த இடத்தை சுத்தம் செய்து பசு சாணத்தால் மொழுகி அதன் மேல் வாழை இலை விரித்து அகல் விளக்கேற்றி வைக்கிறார்கள். வழிபாட்டில் வெற்றிலை, பாக்கு, பழம் படைத்து பத்தி கற்பூரம் காட்டி தடங்கல் இல்லாத விளைச்சலுக்கு நீருக்கு நன்றி செலுத்தி வாழை மட்டையில் விளக்குகளை ஏற்றி அதை ஆற்றில் விடுவார்கள். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு கோயில்களில் சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் நடைபெறும். புதுமண தம்பதிகள் ஆடிப்பெருக்கு நன்னாளில் தாலி கயிறு மாற்றுதல் வைபோகமும் நடக்கும். புதியதாக திருமணம் செய்த தம்பதியினர் இந்த நாளில் புதுத்தாலி கட்டும் நிகழ்வும் நடக்கும். இந்நாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவதும் வழக்கம். aadi 18 பிரதான வழிபாடு காவிரி தாய்க்கே. எப்படி தீபாவளி திருநாள் நீர்நிலைகளில் அனைத்திலும் கங்காதேவி நிறைந்திருப்பாளோ அதே போன்று aadi 18 அன்று காவிரி தாய் அனைத்து நீர்நிலைகளும் வியாபித்திருப்பாள். நம் வீட்டில் அன்று கிடைக்கும் நீரிலும் அன்னை காவிரியே நிறைகிறாள் என்று எடுத்துக்கொள்ளலாம். திருச்சேறை திருத்தலத்தில் தவம் செய்து கங்கைக்கு நிகரான புண்ணிய பலத்தை பெற்றாள் காவிரி. அதனால்தான் அந்த தலத்தில் பெருமாளின் 5 நாச்சிமார்களில் ஒருவராக காவிரி தாயும் திகழ்கிறாள். aadi 18 அன்று திருச்சேறை சாரநாதர் திருக்கோயிலில் விசேஷ ஆராதனைகளும் காவிரி தாய்க்கு நடைபெறும். மேலும் புகழ்பெற்ற ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்து ரங்கநாத சுவாமி அம்மா மண்டபத்தில் உள்ள படித்துறைக்கு இந்த நன்னாளில் எழுந்தருள்வார். காவிரி ஆற்றில் எழுந்தருள் ரங்கநாதர் சுவாமி சார்பில் புடவை, பாக்கு, ஆபரணங்கள், வெற்றிலை அனைத்தும் வைத்து காவிரி ஆற்றுக்கு சீர்கொடுக்கும் வைபோகமும் அரங்கேறும். ஆலயத்தில் இருந்து அம்மா மண்டபத்திற்கு தங்க பல்லக்கில் பெருமாள் வருவார். அங்கே திருவாராதனம் முடிந்து மாலை வேளையில் காவிரி தாயாருக்கு மாலை, தாலி, பொட்டு முதலான சீர்வரிசைகள் யானையின் மேல் வைத்து ஊர்வலமாக கொண்டு வரப்படும். காவிரி தாயாருக்கு திருமால் மாலை சமர்ப்பிக்கும் வைபவத்தை காண எண்ணற்ற பக்தர்கள் திரளாக கூடி பெருமாளையும் காவிரி தாயையும் வணங்கி மகிழ்வர். எனவே aadi 18 Kaveri தாய்க்கே உரிய நாள் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கோயில்களிலும் இந்த நாளில் சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் நடைபெறும். இந்த நன்னாளில் காவிரி ஆற்றில் ஏராளமான பக்தர்கள் நீராடுவார்கள். இதனால் அவர்கள் பாவங்கள் நீங்கி செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. புராணம் சொல்வது என்ன? பலரும் பாவங்களை போக்கிக் கொள்ளும் கங்கை கிருஷ்ணரிடம் சென்று தன்னுடைய பாவத்தை எப்படி நீக்குவது என்று வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு கிருஷ்ண பகவான் காவிரி ஆற்றில் கலக்குமாறு கூறியதாக கூறப்படுகிறது. பகவான் விஷ்ணு மகிழ்ச்சியாக காட்சி தரும் ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கப்பட்டினம், சிவசமுத்திரம் ஆகிய இடங்களுக்குச் சென்று ரங்கநாதரை வணங்கியதால் இந்நாளே ஆடிப்பெருக்காக கொண்டாடப்படுவதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நன்னாளில் காவிரித்தாயை வணங்கி எல்லா வளங்களையும் பெறுவோமாக.